சேலத்தில் நைட் ஷோவுக்கு சென்ற அதிமுக பிரமுகரின் மகள் கழுத்தை நெரித்து கொலை. தனியார் மருத்துவமனையின் சிஇஓ அதிரடி கைது. நடந்தது என்ன? சேலம் ராமகிருஷ்ணா ரோடு பகுதியை சேர்ந்தவர் பாரதி. இவரது தந்தை டெல்லி ஆறுமுகம் அதிமுகவை சேர்ந்தவர். கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவிற்கு மிகவும் அறிமுகமானவர் டெல்லி ஆறுமுகம். பிஇ பட்டதாரியான பாரதி சங்கர் நகரில் டியூஷன் சென்டரில் பணியாற்றி வந்துள்ளார். இவருக்கு இன்னும் திருமணமாகவில்லை. அவர் டியூஷன் எடுக்கும் இடத்திலேயே தங்கிக் கொள்வார். இவரது நண்பர் நாழிக்கல்பட்டியை சேர்ந்த உதயச்சரண் என்பவர் சேலம் சீலநாயக்கன்பட்டி பகுதியில் உள்ள பிரபல தனியார் மருத்துவமனையில் சிஇஓ ஆக பணியாற்றி வருகிறார். நைட் ஷோ சினிமாவிற்கு பாரதியும் உதயச்சரனும் சென்றிருந்தனர். பின்னர் பாரதி தங்கியிருந்த அறையில் உதயச்சரனும் வந்து தங்கியுள்ளார். அப்போது பாரதி திடீரென மயங்கி விழுந்துள்ளார். இதையடுத்து உதயச்சரண் அவர் வேலை பார்க்கும் மருத்துவமனைக்கு பாரதியை கொண்டு சென்றார். அங்கு மருத்துவர்கள் பரிசோதனை செய்து பார்த்துவிட்டு வரும் வழியிலேயே பாரதி இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இது பற்றி தகவல் அறிந்த பாரதியின் உறவினர்கள் தனியார் மருத்துவமனை முன்பு திரண்டனர். அப்போது அவர்கள் பாரதியின் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த அஸ்தம்பட்டி உதவி கமிஷனர் அஸ்வினி, இன்ஸ்பெக்டர் காந்திமதி மற்றும் போலீசார் பாரதியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு பாரதியின் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டது. அதில் அவரது மூக்கின் மீது இரத்த காயமும் நெஞ்சு பகுதியில் வீக்கம் இருந்ததும் தெரிய வந்தது. அதனால் அவர் பலமாக தாக்கப்பட்டு இறந்திருக்கிறார் என கூறப்படுகிறது. அதே நேரத்தில் உதயச்சரணிடம் நடத்திய விசாரணையில் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் அப்போது நடந்த தள்ளுமுள்ளுவில் தாக்கியதாகவும் உதயச்சரண் கூறியுள்ளார். இந்நிலையில் பாரதியின் உடலில் காயங்கள் இருப்பதால் சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்துள்ளனர். பிரேத பரிசோதனை அறிக்கையில் பாரதியின் கழுத்தை நெரித்து கொலை செய்தது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து தனியார் மருத்துவமனை சிஇஓ உதயச்சரண் கைது செய்யப்பட்டுள்ளார். இதற்கிடையே பாரதிக்கும் உதயச்சரனுக்கும் இடையே தகாத உறவு இருந்ததாகவும் பாரதிக்கு மது, சிகரெட் போன்றவற்றை பயன்படுத்தும் பழக்கம் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு பாரதி தன்னை தொடர்ந்து டார்ச்சர் செய்து வந்ததால் தான் உதயச்சரண் பாரதியை அடித்துக் கொன்றதாக விசாரணையில் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.